அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரிய சகோதரர்களே, காவிரி பிரச்சனை சம்பந்தமாக மிகப்பெரிய அளவிற்கு ஒரு கலவரத்தை சிலர் உருவாக்கி அதன் மூலமாக தங்களுடைய அரசியல் ஆதாயத்தை பெற்றுக் கொள்வதற்கு துடிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சதி வேலை இந்த இந்தியாவிலே அரங்கேறி வருவதை நாம் பார்க்கின்றோம். இந்த காவிரி பிரச்சனை சம்பந்தமாக கர்நாடகத்தில் மிகப்பெரிய அளவிற்கு கலவரங்கள் வெடித்திருக்கின்றது. அதற்கெல்லாம் பின்னணியில் முழுக்க முழுக்க இருந்து செயல்படக்கூடிய அயோக்கியர்கள் யார் அப்படின்னு நம்ம ஆய்வு செய்வோமேயானால் இந்த காவி பயங்கரவாதிகள் தான். இந்த காவிரி நீரானது பல்வேறு நபர்களுடைய சாயங்களை வெளுக்க செய்திருக்கின்றது. அதுல வெளுத்த முதல் சாயம் இந்த காவிகளுடைய சாயம். சொல்லுவாங்க, அகண்ட பாரதம் வேண்டும், அகண்ட பாரதம், பாரத ஒற்றுமை எங்களுக்கு முக்கியம். என்னடா அகண்ட பாரதம் அப்படின்னா, இந்தியா மட்டும் இல்லையா, பங்களாதேஷ், பாகிஸ்தான், சீனா எல்லாத்தையும் ஒன்னாக்கி ஒரே நாடா ஆள போறாங்களாம். இவனுடைய அகண்ட பாரதம் அகல குழி தோண்டி ஆள புதைக்கப்பட்டு அகண்ட பாரதமா அண்டா பாரதமா எவன்டா சொன்னது அகண்ட பாரதம் என்று எல்லோரும் காரி உமிழக்கூடிய ஒரு நிலையில, வெக்கி வேதனைப்படக்கூடிய நிலையில இந்த காவிகள் இந்த தேசத்தை ஆக்கி இருக்கின்றார்கள். கண்கூடாக பார்க்கின்றோம். எல்லாம் பஸ் கொளுத்துறான், எல்லா வேலையும் செய்யறது இந்த காவி அயோக்கியர்கள் எல்லாம். இவன் தான் இந்த வேலையை பார்க்கின்றான் என்பதை ஆதாரப்பூர்வமாக வெளியிடுகின்றார்கள். கர்நாடகாவில தமிழக பஸ்களை இருக்கிறான், அடிச்சு நொறுக்கிறான். அவன் பிஜேபி என்றும் இந்த அமைப்புகள் என்ற பேரில் அவ்வளவு அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கான். இங்கே உட்கார்ந்துகிட்டு என்ன, அது தண்ணியை திறந்து விடு. இங்க எப்படி நயவஞ்ச விடன்னு பாத்தீங்களா? கேக்குறாங்க பத்திரிகையாளர்கள், இது அங்கே உட்கார்ந்துகிட்டு தண்ணியை திறந்து விட்டதுக்கு அடிச்சுக்கிட்டு இருக்க, தீய வச்சு கொளுத்துறீங்க, இங்கே உட்கார்ந்துகிட்டு தண்ணியை திறந்து விடுன்னு கத்திக்கிட்டு இருக்கீங்களா இங்கே உள்ள பிஜேபி என்று சொல்லி இந்த வானதி சீனிவாசன் ஒரு பொம்பளைகிட்ட கேக்குறாங்க. சொல்றாவ, அது வந்து கர்நாடக பாஜக, இது வந்து தமிழக பாஜக. பாத்தீங்களா எப்படின்னு? இவனே இந்த தலையில ஒரு பக்கம் தீ வைப்பானா, இவனை ஒரு பக்கம் தண்ணி அள்ளி ஊத்துவானா? என்னடா ஓன் தலையில நீயே ஒரு பக்கம் தீ வைக்கிற, இன்னொரு பக்கம் தண்ணி அள்ளி ஊத்துற அப்படின்னா, இது தமிழக பாஜக, இது கர்நாடக பாஜக. எவன்கிட்ட நீ காது குத்துற என்னன்னு இவர்களுடைய வெளி வேஷம் ரெட்டை வேஷம் புரியுதா? இனியாவது இந்து சகோதரர்கள் இவர்களுடைய உண்மை முகத்தை விளங்கிக் கொள்ளுங்கள். பாருங்க, எவ்வளவு கேடுகட்ட வேலையை பார்த்து கொண்டு தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு பொம்பளை இருக்காங்க, அவங்க பேட்டி கொடுக்கிறார், தமிழக பாஜகவுக்கும் கர்நாடகா பாஜகவுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
அப்ப சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு நாளைக்கு பிஜேபி அது செஞ்சு இது செஞ்சுன்னு வந்தீரே ஆனால் உன்னை எவ்வாறு மக்கள், தமிழக மக்கள் கவனிக்க வேண்டிய விதத்தில் கவனிப்பார்கள். இதுதான் யதார்த்தமான நிலைமை. இது ஒரு பக்கம் இப்படி ரெட்டை வேடம் போட்டு கொண்டு இருக்காங்க, ஒரு பக்கம் அவ்வளவு அநியாயம் பண்ணி கொண்டிருக்கின்றார்கள். ஒரு பெண்மணி போன் பண்ணி பிஜேபி தான் காரணம்னு அந்த கர்நாடக பெண், அங்கே இருக்கக்கூடிய தமிழக பெண்மணி அந்த News 7 சேனல்ல சொன்னோனையுமே இங்க உள்ள பிஜேபி அயோக்கியம் ஒருத்தன் நாராயணன் ஒருத்தன் உட்கார்ந்து இருக்கான் அந்த லைவ்ல. அவனுக்கு ஆகா உண்மையை போட்டு உடைக்கிறாங்களே அப்படின்னு அவங்களால தாங்க முடியல. நோ இல்ல கிடையாது, என்ன வேணாலும் சொல்லாதீங்க என்று சொல்லி கிடந்து தம்முடைய அவன் போட்ட அந்த நாடகம் வெளியே தெரிந்து விட்டது என்று கிடந்து பதை பதைக்கின்றான் என்றால் விளங்குதா இல்லையா? நடக்கிற பந்துக்கு நாங்க ஆதரவு தெரிவிக்க மாட்டோம் என்று சொல்லி தமிழிசை சவுந்தரராஜன் வந்து பேட்டி கொடுக்கக்கூடியதை பார்க்கிறோம். ஆமா, நீங்களே ஒரு பக்கம் தீய வச்சு குளிச்சுட்டு உங்களை கண்டிச்சு நீங்களே இப்படி பந்து நடத்துவீங்க என்று மக்கள் கேட்கின்றார்கள். தெளிவாகத்தான் இருக்கின்றது நிலைமை. பந்து நடத்துறது சரியா தவறான்றது ரெண்டாவது, அதை பத்தி நம்ம இங்க பேச வரல. நீ செய்யக்கூடிய அட்டூழியம், அநியாயம், அயோக்கியத்தனம் எந்த அளவுக்கு போய் கொண்டிருக்கின்றது என்பதற்கு இந்த காவிரி பஞ்சாயத்தின் வழியாக அல்லாஹ் இவர்களுடைய சாயத்தை வெளுக்க வச்சிருக்கிறான். முதல் விஷயம். ரெண்டாவது என்ன, இந்த நாட்டுல ஒரு பணத்தை கொண்டு வந்து பிரதமரா உட்கார வச்சிருக்காங்க. அந்த பணம் அது வந்து வாயை திறக்க மாட்டேங்குது. ரெண்டாவது என்ன, இந்த நாட்டுல ஒரு பணத்தை கொண்டு வந்து பிரதமரா உட்கார வச்சிருக்காங்க. அந்த பணம் அது வந்து வாயை திறக்க மாட்டேங்குது. அது எப்பதான் வாயை திறக்க, வாக்கிரிசி போடும் போது கூட வாயை திறக்காது. அப்படிப்பட்ட ஒரு பணத்தை கொண்டு வந்து உட்கார வச்சு அந்த பணம் என்ன செய்யுது, நான் வந்து காவிரி பிரச்சனை தலையிட மாட்டேன். ஆமா, இவங்களுக்கு அமெரிக்கால உள்ள பிரச்சனை, ஆப்பிரிக்கால உள்ள பிரச்சனை, இங்க அமேசான் காடுகள்ல உள்ள பிரச்சனை, இதுக்கு மட்டும்தான் அவர் வாயை திறப்பார். இங்க இந்த நாட்டு மக்கள் சாகுறதுக்கு வாயை திறக்க மாட்டானாம். பாத்துக்கிறீங்க இவனுடைய நிலைமை என்னன்னு பாருங்க. இவனை தேடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாட்டினுடைய பிரதமரை வலை வீசி தேடிக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்கா ஒபாமாவுக்கு போன் பண்ற மாதிரி போட்டிருக்காங்க. ஒபாமா அவர்களே, இந்த நாட்டு பிரதமர் இருந்துச்சு அவன் எப்படியாவது இருந்தான்னா கொஞ்சம் இந்த ஊரை பக்கம் அனுப்பி வைங்க, இந்தியா பக்கம் அனுப்பி வைங்க, இந்தியா தீ பிடிச்சி எரியுதுன்னு அவர்கிட்ட சொல்லுங்க என்று சொல்லி அறிவிக்கக்கூடிய அளவுக்கு நிலைமை போய் கொண்டிருக்கின்றது. போட்டோ ஷாப்புகள்ல போட்டோக்கள்லாம் பறக்குது. விமானத்துல உட்கார்ந்து எட்டி பாக்குறான், ஜன்னல் வழியா நம்ம மோடி எட்டி பாக்குறாராம், பார்த்தா தீ பிடிச்சி எரியுது. எந்த ஊர் இது? இதுதான் கர்நாடகா, அது பக்கத்துல தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதை வேடிக்கை பார்த்துட்டு போற மாதிரி போடக்கூடிய அளவிற்கு இந்த நாட்டு மக்களுடைய உயிர் இப்படி கேவலமாக இந்த காவி கயவர்களால் ஆக்கப்பட்டிருக்கின்றது என்றால் எப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலைமை பாத்தீங்களா? கடைசி வரைக்கும் வாயை திறக்காம இப்ப 2 நாளைக்கு முன்னாடி அறிக்கை விட்டுருக்கான். அந்த அறிக்கையா ஒழுங்கா விட்டானா இவன்? என்னடா அப்படின்னு பார்த்தா, இரண்டு சாராரும் அமைதி காக்க வேண்டும்.
இன்னொரு பக்கம் பார்த்தா இந்த நடிகர்கள் அவன் என்னென்னலாம் அநியாயம் பண்ணிக்கிட்டு இருந்தான். இந்த கபாலி கபாலின்னு ஒரு காவாலி இருந்தானே, எங்க ஆளை காணாம், தலைமுறைவாயிட்டான். நடிகர்கள் ஒருத்தவன் வாயை திறக்க காணாம், இல்ல அந்த பக்கம் ஒண்ணு நம்மள வெறியேத்திக்கிட்டு இருக்கிறான். இங்கிட்டு ஒண்ணு என்ன செய்யறான், நாங்க இதை பத்தி எல்லாம் பேச மாட்டோம், எங்களுக்கு பொது பிரச்சனை நாங்க தலையிட மாட்டோம், இனிமேலாவது திருந்துங்க. இந்த இவனுடைய அந்த கட்டவுட்டுக்கு போய் பாலாபிஷேகம் செஞ்சிய தமிழ்நாட்டுக்காரனை தான் சொல்றேன், இனியாவது திருந்து, இனியாவது உன்னுடைய அப்பா அத்தாக்கு போய் சோறு போடு, இனியாவது உன்னுடைய பெத்த தாய் தந்தையருக்கு சோத்த போட்டு உன்னுடைய பெத்த தாய் தந்தையர் உற்றார் உறவினரை கவனி. நீ போய் வந்துகிட்டு இப்படி நடிகை நடிகன்னு போய் திரிஞ்சியப்பா, எவன்பா உனக்கு வந்துகிட்டு ஒரு வாய் தண்ணி கொடுக்கறதுக்கு கூட ஒருத்தவன் வரல பாத்தியா? இதுதான் யதார்த்தம். இந்த கபாலி என்ன செஞ்சா, ஒவ்வொரு படத்திலேயே என்ன செய்வார் இவரு, தமிழர்களுக்காக என்னுடைய உயிரை நான் கொடுக்க போகிறேன். இந்த கபாலி படத்துல கூட இதுதான் கதையாம். என்னது, தமிழனுக்காக, நம்ம தமிழன் தான்டா முக்கியம் நமக்கு. ஏண்டா இப்படி தமிழனை நீ அடிப்ப மிதிப்ப நான் பாத்துக்கிட்டு இருப்பானா, சைனாக்காரனுக்கு எதிராக போராடுறான். டேய் இங்க உள்ள பக்கத்து நாட்டுக்கார பக்கத்து மாநிலத்துக்காரன் அடிச்சு மிதிச்சுக்கிட்டு இருக்கான்டா, தீ வச்சு கொளுத்திக்கிட்டு இருக்கான்டா உசுரோட, எங்கடா போனேன் அப்படின்னா இந்நேரம் உட்கார்ந்து யோசிச்சிருப்பாரு நம்மாளு. என்னது பரவாயில்லையே, கன்னடத்துக்காரன் அடிக்கிறப்ப நம்ம இறங்கி பூர்ந்து காப்பாத்துற மாதிரி ஒரு புது கதையை ரெடி பண்ணிருப்பாங்க இந்நேரம். அடுத்து தமிழர்களை காப்பாத்துற மாதிரி இனி இறங்கிடுவாரு கபாலி மாதிரி. அடுத்து ஒரு காவாலி இறங்குவாரு கன்னடர்களிடத்திலிருந்து தமிழர்களை காப்பாற்ற அப்படின்னு சொல்லி. இதுதான் யதார்த்தம். இவனுடைய உண்மை நிலைய இனிமேலாவது தமிழ்நாட்டு மக்கள் விளங்கிக்கிறங்க. மனிதாபிமானத்துக்கு மனித நேயத்துக்கு இவங்களுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. இதுதான் யதார்த்தம். அவன் பாட்டுல படிச்சு படத்துல நடிக்கும் பொழுது விளங்கி இருக்க வேணாம் உனக்கு என்னென்னலாம் பாடிக்கிட்டு இருந்தான். என்னுடைய ஒரு பவுன் ஒரு சொட்டு வேர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு கொடுத்தது Tamil அல்லவான்னு பாடுனான். இது தமிழ்நாட்டுல. இந்த படத்தை அப்படியே தெலுங்குல டப்பிங் பண்ணாங்க. தெலுங்குல என்ன பண்ணா தெரியுமா, என்னுடைய ஒரு பவுன் ஒரு சொட்டு வேர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு கொடுத்தது தெலுங்குலவா பாட்டு பாடினாங்க. அப்பயாவது இவனை பத்தி உண்மை விளங்கி இருக்க வேணாம். நல்ல வேலை. இதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு படம் வந்துச்சு, அதை Tamil எடுக்காம தெலுங்குல எடுக்காம விட்டாங்க, கன்னடத்துல எடுக்காம விட்டாங்க. அன்னை வாரி கொடுத்தது தாய்ப்பால், என்னை வாழ வைத்தது Tamil பால்னு பாடுவான். இது தெலுங்குல மொழி எடுக்கல, கன்னடத்துல எடுக்கல, எடுத்திருந்தா அதையும் பாடி இருப்பான். என்னது, என்னை வாரி கொடுத்தது தாய்ப்பால், என்னை வாழ வைத்தது தெலுங்கு பால், மலையாள பால், கன்னட பால் நினைச்சா பாடி இருப்பான். அப்பயும் உட்கார்ந்துகிட்டு நமக்கு இருக்க கை தட்டிட்டு தானடா இருந்தீங்க.
உன்னுடைய கோடி கோடி கணக்கான ரூபாய்களை சுரண்டி நீ உன்னுடைய தாய் தந்தையருக்கு கொடுக்கக்கூடிய பணத்தை எல்லாம் கொண்டு போய் பாலாபிஷேகம் ஊத்துனியடா. நீ செத்து போனா உனக்கு அந்த இந்த பால் ஊத்துறதுக்கு தான் வருவான்னு சொல்லுவாங்கல்ல, அப்படித்தான் வருவாங்க உனக்கு. இவன் வருவான், அதுதான் யதார்த்தம். இனியாவது திருந்துங்க. இந்த மாதிரி வந்துகிட்டு இவர்களுடைய இந்த உண்மை முகங்கள் என்னன்றத இந்த அப்பாவி தமிழ்நாட்டு மக்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். இனியாவது திருந்தி மனித நேயத்துக்கு முக்கியத்துவம் கொடு. இனி மொழி மதம் இனம்லாம் பிரிக்காத, மனுஷன மனுஷனா பார். இதுதான் உனக்கும் சொல்லிக்கிறது, அவர்களுக்கும் சொல்லிக் கொள்வது. அந்த போன என்ன செய்யுது, கடைசி வரைக்கும் வாயை திறக்காம இப்ப 2 நாளைக்கு முன்னாடி அறிக்கை விட்டுருக்கான். அந்த அறிக்கையா ஒழுங்கா விட்டானா இவன்? என்னடா அப்படின்னு பார்த்தா, இரண்டு சாராரும் அமைதி காக்க வேண்டும். என்னமோ தமிழ்நாட்டுக்காரன் போய் கன்னடத்துக்காரனுடைய 5000 பஸ்ஸுகளை எரிச்ச மாதிரியும், அங்கே இருந்து வரக்கூடியவர்கள் எல்லாம் இங்க நம்ம அடிச்சு கொண்ட மாதிரியும், இவன் என்ன செய்யறான், ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்கன்றான். ஏன்னா நாங்க எங்கடா அடிச்சோம், எங்கடா போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுக்காரனை அவன் மொழி வெறி பிடிச்சவன் அடிச்சுக்கிட்டு இருக்கிறான். இங்க உள்ள ரெண்டு கிறுக்கன் எவனோ போய் வந்துகிட்டு கன்னடத்துக்காரன் அடிச்சிருக்கான். அவன் கிறுக்கு பயில, அவன் மனுஷ ஜென்மமே கிடையாது. அதை பத்தி நம்ம பேச வரல. தமிழன் என்ற காரணத்துக்காக மொழி வெறி அடிப்படையில மொழியை காரணம் காட்டி அடிக்கிறீங்களா, அவன் ஒரு மனுஷன் தானடா. அப்ப இப்படி போட்டு அடித்து நொறுக்கி கொண்டிருக்கின்றார்கள். 55 வயசு முதியவரை பிடிச்சு அடிச்சிருக்கிறான். எத்தனை பஸ்கள் தீ வைத்து கொளுத்தப்பட்டிருக்கின்றது. ஒரு முஸ்லிம் குடும்பம், 3 குழந்தைகள், 4 பெண்கள், 3 ஆண்கள் உட்பட 10 பேரு வந்த ஒரு காரை மறிக்கிறாங்க. மாண்டியா என்ற ஏரியால மறிக்கிறான். மறிச்சு அந்த காவி கபோதிகள் உயிரோட தீ வச்சு கொளுத்த முயற்சிக்கிறான். அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு அவர்கள் உயிர் பிழைத்தால் போதும் என்று ஓட்டம் எடுத்து ஓடி வந்திருக்கின்றார்கள். தமிழ்நாடு Thowheedh ஜமாத் அணி உதவி கேட்டிருக்கிறாங்க, எங்களுக்கு இப்படி இழப்பு ஏற்பட்டிருக்கின்றது, உதவி செய்யுங்க என்று சொல்லி. அந்த அளவிற்கு இப்படி போட்டுக்கிட்டு உசுரோட 3 குழந்தைகளை தீ வச்சு கொளுத்துறதுக்கு இப்படிப்பட்ட ஒரு வெறித்தனமான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கான் இவன். இந்த கிறுக்கன் சொல்றான், ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. இது இவங்களுடைய வேலை. காவி கயவர்களுடைய வேலை என்ன அப்படின்னா, ஒரு சாரார் அடிச்சு நொறுக்குவான், ஒரு சாரார் அடி வாங்குவான், அப்பாவியா, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்கன்னு. ஏற்கனவே செஞ்சானா இல்லையா? அகராக் என்ற ஒரு முஸ்லீம் வயோதிகரை அடிச்சே கொலை பண்ணாங்க, மாட்டுக்கறி வச்சிருந்தா சொல்லி. அப்படிப்பட்ட நிலைமையில நாட்டுல எல்லா பகுதிகளிலையும் முஸ்லீம்கள் அடிக்கிறான். அப்படிப்பட்ட கொடுமை நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டு சாராரும் அமைதி காக்க வேண்டும். அவன் பேட்டி கொடுத்தாங்க, பீகார்ல பேசினானா இல்லையா இவன்? அப்படிப்பட்ட அயோக்கியம் தான் இவங்க.
அதே மாதிரி அந்த பாபர் மசூதி இடிக்கப்பட்ட நிலையில மகாராஷ்டிரால கலவரம் நடந்துச்சு. அந்த கலவரத்துல முஸ்லிம்கள் கருவறுக்கப்பட்டார்கள். இதே காவி கைவர்கள் தான் கோரிக்கை வச்சாங்க, ரெண்டு பேரும் வன்முறை நிறுத்த வேண்டும். நாங்க எங்க வன்முறை பண்ணோம்? அடி வாங்குறத நாங்க நிறுத்துறது எப்படி? நீ அடிக்கிறத நிறுத்தாங்க நாங்க அடி வாங்க நிப்பாட்ட முடியும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நாம பாதிக்கப்பட்டோமே. எப்படிப்பட்ட ஒரு நிலை பாத்தீங்களா? அப்ப ஒரு பிரதமர் என்பவனை காணா போகக்கூடிய நிலைமைக்கு நாடு போய் கொண்டிருக்கின்றது. இதன் மூலமாகவோ இவர்களுடைய அந்த காவி வெறி பளிச்சிட்டு இருக்கின்றது, இவர்களுடைய உண்மை முகம் தோலுரிக்கப்பட்டிருக்கின்றது. இன்னொரு பக்கம் பார்த்தா இந்த நடிகர்கள் அவன் என்னென்னலாம் அநியாயம் பண்ணிக்கிட்டு இருந்தான். இந்த கபாலி கபாலின்னு ஒரு காவாலி இருந்தானே, எங்க ஆளை காணாம். இனியாவது திருந்தி மனித நேயத்துக்கு முக்கியத்துவம் கொடு. இனி மொழி மதம் இனம்லாம் பிரிக்காத, மனுஷன மனுஷனா பார். இதுதான் உனக்கும் சொல்லிக்கிறது, அவர்களுக்கும் சொல்லிக் கொள்வது. மொழினால எவனுக்கு எந்த விதமான சிறப்பும் கிடையாது. மொழி கிடையாது, மொழியினால யாருக்கு எந்த விதமான ஒரு உயர்வும் கிடையாது. இனத்தால எந்த விதமான உயர்வும் கிடையாது. நீயும் மனுஷன், அவனும் மனுஷன். அவனுக்கு இருக்கக்கூடிய உணர்ச்சிகள் மாதிரி உனக்கும் இருக்கின்றது. அப்ப அவன் பாதிக்கப்பட்டா நீ உதவு, நீ பாதிக்கப்பட்ட அவன் உதவணும். இதுதான் Islam சொல்லக்கூடிய தீர்வு. Islam எப்படி சொல்லி காட்டுகின்றது? தேவைக்கு மீறி எஞ்சி இருக்கக்கூடிய தண்ணிய நீ விற்காத, அதை நீ தடுத்து வச்சுக்கிறாத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இந்த ஒரு அறிவுரை சரியான முறையில ஒருத்தன் கடைபிடிச்சான்னா அப்படி தடுத்து வைப்பியா நீ தடுத்து வைக்கிறிய, ஓவரா தண்ணி வந்தா மட்டும் தமிழ்நாடு பக்கம் திறந்து விடுறிய. அப்படி தண்ணி வந்து அப்ப மட்டும் நாங்க சாவணுமா? அப்ப நாங்கெல்லாம் செத்தா பிரச்சனை இல்லை உனக்கு. அந்த தண்ணி வராத அளவுக்கு நாங்க கட்டினா நீ முதல்ல உன்னுடைய அணைகள் என்ன ஆகும், உன் நாடு என்ன ஆகும் சிந்திக்கணுமா இல்லையா? அப்ப Islam சொல்லக்கூடிய இந்த தீர்வு ஒருவன் சரியான முறையில கடைபிடிப்பானேயானால் மொழி, இனம், நாடு, மதம் என்ற அந்த பிரிவினையா இல்லாம மனுஷனா மனுஷனா பாரு. பாரு, விநாயகர் சதுர்த்தி என்ற பேர்ல என்னென்னலாம் அநியாயம் பண்ணீங்க. முஸ்லிம்களுடைய தெருக்குள்ளையா உள்ள புகுந்து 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 போய் வீடுகளை கல்ல கொண்டு எரிஞ்சு பள்ளிவாச 10 பைசா முறுக்கு பள்ளிவாசல நொறுக்குன்னு பேசுறது. இப்படி நீ பண்ண எவ்வளவுலாம் அநியாயம் பண்ண, இப்படிலாம் முஸ்லிம்களை ஒரு என்னென்னலாம் அநியாயங்கள் நடந்திருக்கின்றது. இந்த ஆந்திரால விநாயகர் சதுர்த்தியில கொண்டு போய் இந்த பாடேறு என்ற ஏரியா, தமிழ்நாடு Thowheedh ஜமாத்தினுடைய ஆந்திர மண்டலத்தினுடைய கிளை பாடேறு, அந்த பக்கத்துல உள்ள கிருஞ்சிண்டோவா அப்படியே ஒரு ஊரு, வாய்க்குள்ள பேரே நுழைய மாட்டேன்னு அப்படிப்பட்ட ஒரு ஊர்ல விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் சிலையை கரைக்க உள்ளே நுழைந்திருக்கின்றார்கள், ஆத்துல இறங்கி இருக்கின்றார்கள். அந்த பூசாரி உள்ளே இறங்குறாரு. நீரினுடைய ஓட்டம் ஜாஸ்தியானவனையும் இடிச்சு கொண்டு போயிருச்சு ஆளு. ஆள் அவ்வளவு ஆள் காலி. தேடுறாங்க, பணம் கிடைக்கல.
தீயணைப்புத்துறை போகுது, அவர்களாலேயே போய் மீட்க முடியல. கொக்கி போட்டு இழுத்து என்னத்தையா இப்படிதான் போட்டு எடுக்கணும், உடல் வந்து முழுசா கிடைக்காது, செதுதான் கிடைக்கும்ன்றான். அதே நேரத்துல அங்கே ஆந்திரால இருக்கக்கூடிய அந்த பாடேரி கிளை சகோதரர்கள், அங்கே இருக்கக்கூடிய கிளை நிர்வாகி அப்துல் ரஹ்மான் என்ற சகோதரர், அவர் வந்து இந்த நீச்சல் தெரிந்த ஒரு முக்கியமான நபராக இருக்கின்றார். இதுக்கு முன்னாடி பல பிணங்களை தேடி கண்டுபிடித்து கொடுக்கக்கூடிய பணியை தமிழ்நாடு Thowheedh ஜமாத் செய்திருக்கின்றது. அப்படி உள்ள நிலைமையில அந்த அரசாங்கம் Thowheedh ஜமாத்தை தொடர்பு கொண்டு, உங்க ஆளுக்கு வந்து களத்துல இறங்கினாதான் சரியா வரும், எப்படியாவது இந்த பணத்தை வந்து நல்லபடியா எடுத்து கொடுங்க என்று கோரிக்கையை வைக்க தமிழ்நாடு Thowheedh ஜமாத்தினுடைய செயல் வீரர்கள் உள்ள இறங்கி இந்த அப்துல் ரஹ்மான் என்ற அந்த சகோதரர் கிட்டத்தட்ட 5 மணி நேரத்துக்கு மேல அந்த தண்ணிக்குள்ள இறங்கி தேடி போய் வந்துகிட்டு சிலையை கரைக்க போனவன் செத்து போயிட்டாங்க, வெளியே வர முடியல. அப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான நீர் இழுக்கக்கூடிய ஒரு இடத்துல தன்னுடைய உயிரையும் துச்சமாக மதித்து இந்த இடத்துல மொழி பார்த்தோமா, நீ தெலுங்கு நான் தமிழ்நாட்டுக்காரன் பார்த்தோமா, நீ இந்து, நீ பிள்ளையார் சதுர்த்தியினுடைய பிள்ளையார் சிலையை கரைக்கிறதுக்கு தான் போன என்று நாங்க சொன்னோமா? அந்த இடத்துல நீங்க மனுஷன் நானும் மனுஷன், இப்படித்தான் Islam எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கின்றது. இது மனிதனாக பார்த்தோம், போய் 5 மணி நேரத்துக்கு மேல தங்களுடைய உயிரை பணயம் வச்சு அந்த பிணத்தை வெளியே இழுத்து கொண்டு வந்திருக்கின்றார்கள். பாத்துக்கிறீங்க. அப்ப இதுதான் Islam சொல்லக்கூடிய தீர்வு. நீ வந்து ஒரு முஸ்லீம் பர்தா போட்ட ஆட்களை பார்த்தவனையும் காரோட மண்டியா என்ற பகுதியில தீ வச்சு கொளுத்த பாத்தியப்பா, 3 குழந்தைகளையும் சேர்த்து வச்சு கொளுத்த பாத்தீங்களா? இப்படிப்பட்ட அநியாயம் செய்யக்கூடிய இவருடைய மத்தியில எங்களுடைய உயிரை பணயம் வைத்து அந்த பணத்தை வெளியே கொண்டு வந்திருக்கிறான என்னுடைய சகோதரன். இதுதான் Islam சொல்லக்கூடிய தீர்வு, இதுதான் Islam சொல்லக்கூடிய வழிகாட்டுதல். இந்த வழிகாட்டுதல் ஒன்றுதான் இந்த உலகத்தினுடைய அமைதிக்கு தீர்வு என்பதை கூறி நிறைவு செய்கின்றேன். வாயுதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
உங்களால ஒழிக்க முடிஞ்ச எத்தனை வருஷமா முயற்சி பண்றீங்க? எந்த இடத்துல நீங்க எதிர்த்தாலும் அதுக்கு பிறகு பல மடங்கு வளர்ந்திருக்கா இல்லையா? எங்க உங்களால ஒழிக்க முடிஞ்சு Thowheed ஜமாத்தை? உங்களால முடியாது. ஏன்? கரெக்டான சத்திய கொள்கை, அல்லாஹ்வுடைய உதவி, மறைமுகமான உதவி எங்களுக்கு இறங்கிக் கொண்டே இருக்கிறது. அது அல்லாஹ் ஒவ்வொன்றையும் நிரூபிச்சு காட்டுகிறான். ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் எவ்வளவு காரியங்கள் இந்த ஜமாத் மூலமா அல்லாஹ் நிகழ்த்தி காட்டுறான். அற்புதம் தான் நடந்து கொண்டிருக்கிறது, வேற ஒண்ணுமே இல்ல. நமக்கு பணக்காரர் சப்போர்ட்டே கிடையாது. ஆனா பெரிய பெரிய பணக்காரர் சப்போர்ட் வைத்திருக்கிறவன் செய்ய முடியாத அளப்பரிய பணிகள் இந்த எளிய ஜமாத்தின் மூலமாக அல்லாஹ்வினால் நடத்தப்படுதா இல்லையா? சிந்திச்சு பார்க்க வேண்டும்.